ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த முன்னறிவிப்புகள் ஒன்று இறுதி காலத்தில் நடக்கும். புகாரி முஸ்லிம்ல வருகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், லா தகூமு ஸாஅ, marumai naal ஏற்படாது, ஹத்தா யுகாத்திலல் முஸ்லிமூன அல் யஹூத், யூதர்களோடு முஸ்லிம்கள் யுத்தம் செய்கின்ற காலம் வரும் வரைக்கும் marumai naal ஏற்படாது. ஃபயக்துலுஹுமுல் முஸ்லிமூன் ஹத்தா யஹ்தபி அல் யஹூதி மின் வராஇல் ஹஜர் والشجر فيقول الحجر والشجر يا مسلم يا عبد الله هذا يهودي خلفي فتعال فاقتله إلا الغرقد فإنه من شجر اليهود. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், புகாரில் வரக்கூடிய செய்தி, யூதர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியில் ஒரு யுத்தம் நடக்கின்ற வரைக்கும் marumai naal ஏற்படாது. முஸ்லிம்களுடைய அந்த யுத்தத்துடைய வெற்றி எந்த அளவுக்கு இருக்கும் என்று சொன்னால், அதாவது இவர்கள் கற்களுக்கு பின்னாலும் மரங்களுக்கு பின்னாலும் போய் ஒளிவார்கள், ஒளிந்து கொள்வார்கள். ஆனால் அவைகள் ஒவ்வொன்றும் காட்டி கொடுக்கும். பாருங்க, மனிதர்களோடு ஜமாதாத்துகள் இந்த இதெல்லாம் பேசும், எனது சடங்கள் எல்லாம் பேசும்னு சொல்ற மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மிருகங்கள் பேசும், என்ன தொடை பேசும், வேறு அதாவது செருப்பு வார் பேசும் உண்டு. மரங்களே என்ன செய்து அந்த நிமிடம் பேசும். அப்போ அந்த காலப்பகுதியில் எல்லாம் என்ன செய்து மெச்சாயி வருது, பேசும். எப்படி சொல்லும்? எனக்கு பின்னால் ஒரு யூதன் ஒளிந்திருக்கிறான், கொன்று விடு என்று சொல்லி ஒரு முஸ்லிமை என்ன செய்யும், அழைத்து சொல்லக்கூடிய எந்த மாதிரி, யா முஸ்லிம் முஸ்லிம் யா அப்துல்லா, அல்லாஹ்வுடைய அடியானே வந்து கொள்ளு என்று சொல்லி இந்த மாதிரி சொல்கிற நேரத்தில் இந்த ஒளி, அப்ப அவர்களுக்கு ஒளிந்து கொள்வதற்கு எதுவுமே இல்லை என்கின்ற அளவில் என்ன செய்யும், அந்த மாதிரி நடக்கும். இல்லல் கர்கத், கர்கத் என்கின்ற மரத்தை தவிர அது என்ன சொல்லும், ஃபஇன்னஹு மின் ஷஜரில் யஹூத், இது யஹூதுகளுடைய மரங்களில் ஒன்று என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அதாவது பகீஉல் கர்கத், பகீஉல் கர்கத் என்றது நாங்க ஜன்னத்துல் பக்கி ஜன்னத்துல் பக்கின்னு சொல்லுவோமே, ஜன்னத்துல் பக்கின்னு சொல்லக்கூடாது. மதீனாவுடைய அந்த கபருக்கு என்ன பேர்? மதீனாவுடைய கபர்ஸ்தானத்துக்கு ஜன்னத்துல் பக்கின்னு சொல்லுவோம். ஆனால் பில பகீஉல் கர்கத், அங்க கர்கத் மரங்கள் என்ன செய்தன, இருந்தன. இந்த மரங்கள் என்ன செய்தன, இருந்தன. இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, யூதர்களுடைய சந்திப்பு ரசூலுல்லாஹ்களுக்கு எங்க நடக்குது? மதீனால. யூதர்களாக நட்டிய மரங்கள் தான் அது. யூதர்களுடைய வளமைகள்ல இருந்த மரங்கள் தான் எது, இந்த கர்கது அப்படி என்ற கருத்து என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அதனாலதான் மதீனால கர்கத் என்ற அந்த தோட்டம் என்ன செய்தது, ஏற்பட்டது. அதான் பக்கி உல் கர்கத் என்றோம். கர்கத் என்றா என்ன அப்படி என்று அரபுல சொல்றாங்கன்னு சொன்னா, அவுசஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு சாதாரண மரம், அதனுடைய வளர்ச்சிக்கு பின்னால கர்கத் என்ன செய்கிறது, அழைக்கப்படுகிறது. இந்த கர்கத்துடைய அந்த மரம் முட்களை கொண்ட மரமாக இருக்கும் விளக்கம் சொல்றாங்க. ஆனால் இது வந்து தமிழ்ல இந்த மரத்தை தான் குறிக்கிறது அப்படி என்று சொல்லக்கூடிய விளக்கம், ஆங்கிலத்தில் இந்த மரங்களை தான் குறிக்கிறது என்று சொல்லக்கூடிய விளக்கம், அல்லாஹு அலம் எந்த அளவுக்கு அரபுல சொல்லப்படக்கூடிய கர்கத் அவுசஜ் என்ற அந்த மரத்துக்கு ஒப்பாகிறது என்பது அல்லாஹு தாலா மிக அறிந்தவன். அவர்கள் வளர்க்க ஆரம்பித்து விட்டார்கள் அப்படின்றெல்லாம் சொல்லி என்ன செய்யறாங்க, ஒரு செய்திகள் என்ன செய்கின்றன, வருகின்றன. அவருடைய உண்மை நிலையை நான் என்ன செய்யலை, நான் உண்மைப்படுத்தி பார்க்கவில்லை. ஆனால் எந்த அளவுக்கு இந்த மரங்களோடு அது ஒத்து போகிறது, எந்த அளவுக்கு அது சரியாக வருகிறது என்பதெல்லாம் அல்லாஹு ஆலம். இது ஒரு செய்தி. கர்க்கத்துக்கு பின்னால் ஒன்றை புரிஞ்சுக்கொள்ளுங்க, அந்த காலத்தில் வாழக்கூடியவர்களுக்கு கர்க்கத் மரம் என்ன செஞ்சிடும், தெரிய வந்துடும். ஏன்னா அந்த மரம் மட்டும்தான் என்ன செய்யாது, பேசாது, மற்ற எல்லா மரங்களும் பேசும். இதுல என்ன முக்கியம்னு சொன்னால், இந்த ஹதீஸ் சஹியான ஹதீஸ், ஆனால் இன்றைய ஹதீஸ் கலையுடைய அளவுகோலின் அடிப்படையில் நிராகரிக்கப்பட வேண்டிய ஹதீஸ். இன்றைய ஏன் நிராகரிக்கப்பட வேண்டிய? அது மரத்துல என்ன ஈமான் பிரச்சனை, யூதரை அது காட்டி கொடுக்காத பிரச்சனை. பள்ளி சப்ஜெக்ட்ல என்ன வருது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு விரோதமாக அது என்ன செய்தது, நெருப்பை ஊதியதுன்னு ஒரு செய்தி வருது. அந்த செய்தியுடைய ஆதாரத்தன்மை அது வந்து எப்படி பள்ளிக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்க. பள்ளிக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து என்ன பிரச்சனை, பள்ளி ஊதி நடக்குமா அப்படின்னு நிறைய கேள்வி கேட்டாங்க. இதே கேள்வி எதுக்கு வருது இப்ப? கர்க்கது மரத்துக்கு வருது. கர்க்கது மரத்துக்கும் யூதர்களுக்கு என்ன தொடர்பு, அதுல என்ன பெரிய அன்பு விளங்கிட்டா? எனவே இந்த செய்தி பள்ளி அளவுகோலின் அடிப்படையில் நிராகரிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி. பள்ளி அளவுகோலின் அடிப்படையில் இல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க கர்கத் என்கின்ற மரம் யூதர்களை காட்டி கொடுக்காது என்று சொல்றாங்கண்டா ஈமான் அடிப்படையில் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய செய்தி. அளவுகோல் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மரத்துக்கும் யூதர்களுக்கு என்ன அப்படி நெருக்கம், மரத்துக்கும் அந்த யூதர்களுக்கு என்ன நெருக்கம், என்ன ரிலேஷன்ஷிப் அப்படி காட்டி கொடு. ஏன்னா இன்றைக்கு மட்டும் காட்டிக்க கொடுக்காதுன்னா கடந்த காலத்துல என்னமோ ஒரு லிங்க் என்ன செஞ்சிருக்கணும், இருந்திருக்கணும். கடைசி காலத்துல பார்த்து யூதர்களோட அப்படி என்ன அவருக்கு விருப்பம் வரப்போகுது? உலகத்துல எல்லாரும் கற்கத் மரத்தை வெட்டுற மாதிரியும் யூதர்கள் மட்டும்தான் ஆதரவு செய்யற மாதிரி இப்படியெல்லாம் கேள்வி கேட்க வருமா இல்லையா? நாங்க தஸ்லீம் பித் தஸ்லீம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏற்றுக்கொள்கிறோம் என்ற அளவுகோலோ நம்ம என்ன செய்றோம், ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அறிவிப்பால் வரிசைக்கு மேலாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா இல்லையா என்பதற்கு பள்ளி அளவுகோலை வச்சிங்கன்னு சொன்னா இந்த செய்தி என்ன செய்யும், நிக்காது. என்ன பதிலன்னு என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அன்புள்ள சகோதரர்களே, செய்தி சஹீஹானது, புகாரில் வரக்கூடிய செய்தி, புகாரிலே வரக்கூடிய செய்தி.